சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள டாஸ்மாக் கடையினை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும், அனுமதியின்றி நடத்தப்பட்டு வரும் பாரை மூட வேண்டும் என்று கூறி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பேரூராட்சி சேர்மேன், நிர்வாக செயல் அலுவலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து டாஸ்மாக் மேற்பார்வையாளரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த கடையை இடமாற்றம் செய்து 29 செப்டம்பர் 2023 அன்று சேலம் மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் இதுவரை இடமாற்றம் செய்யப்படவில்லை. பேருந்து நிலையத்தில் குடித்துவிட்டு வரும் குடிமன்னர்கள் பள்ளி மாணவ மாணவிகளை தொந்தரவு செய்வது, இவ்வழியாக கோவிலுக்கு செல்லும் பக்தர்களை தொந்தரவு செய்வது, அரை நிர்வாணமாக கிடப்பது, அது மட்டுமல்ல கொளத்தூர் பேருந்து நிலையத்தில் 2 முறை திருட்டு சம்பவம் நடந்தேறியது. இதனை அறிந்த மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் பிரச்சினைக்குரிய டாஸ்மாக் கடையை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று மேட்டூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் மனு கொடுத்தார். ஆனால் அதுவும் எடுபடாமல் போனது. கலால் துறை அமைச்சர் போட்ட உத்தரவு, கோவில் அருகில் உள்ள டாஸ்மாக் கடைகளை புகார் வரும் பட்சத்தில் அகற்ற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதுவும் காற்றில் பறந்தது. பொதுமக்களின் ஒட்டுமொத்த குமுறல் வரும் பாராளுமன்ற தேர்தலில் பதில் சொல்லும் என்று தெரிகிறது. விழித்துக் கொள்ளுமா அரசு?
ஐயா வணக்கம். எனது சிறிய கோரிக்கை, கொளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லயே 2 சாராய கடை இருக்குது. அது மதுத்தோடு அவங்க வந்து குடிச்சிட்டு சின்ன பொண்ணுங்கெல்லாம் பயந்துக்கிறாங்க பஸ்ல போயிட்டு வர. அதனால வேற இடத்துக்கு மாத்திடுங்க. வேற இடத்துக்கு மாத்தினா நல்லது. அதை எடுத்துட்டா ரொம்ப ரொம்ப நல்லது.
காவல்துறை அதிகாரிகளுக்கு அன்பான வேண்டுகோள்.
நன்றி.
கடை லைசன்ஸும் உங்களுக்கு என்னென்னு கொடுத்தோம். இந்த பக்கத்துல இந்த வீட்டுக்கு இந்த வாசல் தானே கொடுத்தோம். நீங்க எதுக்கு உள்ள தள்ளி வச்சுக்கிட்டீங்க? அது எதுக்கு இந்த போர்டு உள்ள கடை இருக்குது போட்டுங்க? கடை ஒன்று எடுத்துருங்க, இல்லைன்னா கடையை நீங்க வேற மாதிரி லைசன்ஸ் வாங்கி பண்ணிக்கோங்க. சரி, உங்களுக்கு இந்த கடையை மாத்துறதுக்கு உங்களுக்கு லைசன்ஸ் ஆர்டர் வந்துருச்சா வரலையா? சும்மா கச கசன்னு பேச வேண்டாம். ஆர்டர் வந்துச்சா வரலையா? எங்க தளபதி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, கடையெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்து வெளியே போக சொல்லி. நீங்க ஏன் பண்ணல? உங்களுக்கு ஆர்டர் இருக்கா இல்லையா?
ஆர்டர் கொடுத்தாங்க. ஆர்டர் டிஎம் தான் வெயிட் பண்ண சொல்லிட்டாரு.
எதுக்கு?
அந்த பப்ளிக் அந்த கடை பில்டிங்
யாரு அப்படின்னு சொல்லுங்க.
எந்த பப்ளிக்? ஜலகடாபுரத்தில் இருக்கிற பப்ளிக்கா?
யாருங்க?
லோக்கல்காரரா?
யா
அந்த பப்ளிக் மாதர் சங்கத்துக்கும் குளத்தூருக்கு என்ன சார் சம்மந்தம் இருக்குது?
மாதர் சங்கத்துக்கும் ஜலகடாபுரத்துக்காரருக்கு இந்த
டிஎம்
அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ஊருக்கு என்ன சம்பந்தம்?
சொல்லிட்டு நீ நின்னுக்கிற. அப்ப எங்க தளபதி கொடுத்தது, கலெக்டர் கொடுத்து, தாசில்தார் கொடுத்தது சரியாதா?
அப்ப உள்ளூர்காரன் நலன் பார்க்க மாட்டீங்களா?
உள்ளூர்கார இங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாகணுமா?
இல்லைங்க.
நான் பேச்சு வாங்குறதா? இப்ப தளபதி ஆட்சி சரியில்லை தெரியலன்னு எங்களை குத்தம் சொல்றதுக்கா கொடுத்தாங்க இல்லையா?
நீங்க வேணா இந்த ஏரியாவில் நீங்க வந்து இங்க குடி இருந்து பாருங்க, அதனுடைய கஷ்ட என்னன்னு தெரியும்.
ஒதுக்குப்புறம் போக வேண்டியதுன்னா சார். அதெல்லாம் கிட்ட டிஎம் ஏன் எங்களுக்கு போன் எடுக்க மாட்டேன்றாரு. நேரடியாக போனோம், எங்கேயும் வெளியே போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் இதுக்குன்னு 10,000 10,000 5,000 செலவு பண்ணிட்டு போயிட்டு வரட்டுங்களா?
கண்டிப்பாக முடியாதுங்க.
ஃபோனில் கூப்பிட்டு பேசலாம்ல. அதுக்கு தானே செல்லு ஆட்டோமேட்டிக் கவர்மெண்ட் தான் உங்களுக்கு ஃப்ரீயாக தானே கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் ஏன் பண்ண மாட்டேறீங்க?
இல்ல, அது ஆர்டர் நீங்க ஏன் வந்து அது ஒபே பண்ண மாட்டேங்கிறீங்க?
நான் இங்கே நான் டெய்லி பேச்சு வாங்கிட்டா? நான் டெய்லி பேச்சு வாங்கிட்டுமா? நான் இந்த ஜனங்கள்கிட்ட டெய்லி பேச்சு வாங்கிட்டே இருக்கட்டா? என்ன பண்ண, என்ன பண்ண, என்ன கடை எடுத்து எனக்கு டெய்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. நான் டெய்லி பேச்சு வாங்கிட்டே இருக்கட்டா? உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது உண்மை. கலெக்டர் ஆர்டர் கொடுத்துட்டாரு, தாசில்தார் எல்லாருமே கொடுத்துட்டாரு. டிஎம் தானே கொடுக்கல. அது வாய் மூலியமா எனக்கு லெட்டர் எழுதி கொடுங்க, நான் கலெக்டர்கிட்ட வச்சுக்கிறேன். போனால் திட்டுறாங்க. என்ன பிடிச்சிக்கிட்டு ஃபோனில் கூப்பிட்டு எவ்வளோ பணம் வாங்கிட்டு விட்டுருக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், அங்கே என்ன? நான் சார் எல்லாமே ஆர்டர் கொடுத்தாச்சு இல்லைங்களா? தளபதியும் அங்கே கொடுத்தாச்சு, அவரும் கொடுத்துட்டாரு, மாவட்ட தலைவர் கொடுத்துட்டாரு, ஆர்டிஓ தாசில்தார் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ உங்க கைக்கு வந்ததை நீங்க ஏன் மாற்ற மாட்டேங்கிறீங்க? நீங்க யாருக்கு உங்களுக்கு இதை மாற்ற வேண்டாம்னு சொன்னாங்களோ அதை சொல்லுங்க, எழுதி கொடுங்க. அவருடைய பதவி, அவருடைய செல் நம்பர்லாம் போட்டு கொடுங்க. நாங்கள் இது வரைக்கும் ஃபோன் பண்ணி பண்ணி சலிச்சு போச்சு, எடுக்கல.
எத்தனை போன் பண்ணு, எத்தனை போன், அந்த போனை கூட எட்டி பொறி
இப்போ பண்டிகை டைம் மறுபடியும் ஏதோ அசம்பாவிதம் யாரும் பதில் சொல்றது? இப்போ தைப்பொங்கலுக்கு கிராமப்புற பகுதி தானே, எல்லாமே இங்கே தான் வந்து இறங்கி போறாங்க. இங்க இருந்து வாங்கிட்டு போய் போற வழியில சண்டை, வர்ற வழியில சண்டை.
இப்பதான் கூட்டுறாங்க. இது ஓப்பன்ல இருக்குது, இது ஓப்பன். இது பின்னாடி வரைக்கும் இருந்தாங்க, எல்லாம் ஓடிட்டாங்க. உள்ள கடை.
I am doctor மோகன். இந்த ஊர்லேயே வந்து பிறந்து வளர்ந்து
இங்க பாருங்க
ஸ்டான்லியில் டாக்டராகி இப்போ இந்த ஊர்லேயே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு 30 வருஷமாக டாக்டராக இருக்கிறேன். எனக்கு சொந்தமான இந்த இடம் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் 40 வருஷமாக வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஆஸ்பத்திரி கட்டி இன்னும் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் சேவை செய்யலாம், எல்லா பிரான்ச்சும் கொண்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் 40 வருஷத்தில் ஒரே ஒரு நாள் கூட இந்த இடத்துல கண்ணாடி, குப்பை, பிராந்தி பாட்டில் மற்ற அதை போடாத நாளே கிடையாது. இதை சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும் வாரத்துக்கு ஒரு தடவை நான் 2000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணேன்.
சார், நான் கம்ப்ளைண்ட் வேற
நானும் சொல்லி பார்த்துட்டேன், இந்த இடத்துல பாட்டில் போட வேண்டாம், வேணும்னா நானே கூட ஒரு பேரல் வாங்கி தந்துடுறேன், நீங்கள் வேஸ்ட் பாட்டிலெல்லாம் உடைக்காம போடுங்க அப்படின்னு.
யாரையும் நான் பகைக்க எதை கூட நான் முழுக்க நலிவு கடைசி கட்டம் வரைக்கும் போறாங்க.
ஆனால் ஒருத்தர் கூட கேட்கறது இல்லை. எல்லாருமே குடிக்கிறதுக்கான இடம் எதை யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த சமுதாய கூடம் கட்டியிருக்கிறாங்களே, இந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற இடத்துல பூரா குடிமக்கள் மட்டும்தான் மத்தியானத்திலிருந்து நைட்டு வரைக்கும்.
இங்க வந்து எனக்கு அதிகாரம் இருக்குது.
எந்த பொது ஜனங்களும் அந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கவே முடியறதில்லை. பூரா குடிக்கிறவனுங்க மட்டும்தான் அங்கே நிற்கிறானுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல தான் பூரா யூரின் போகிறது மற்றது வேஸ்ட்டு எல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. ஒரு பொது ஜனங்க இந்த தெருவுக்கு இதுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க குழந்தைங்க, பெண் மக்கள் இவங்கெல்லாம் எப்படி இந்த வழியாக போக முடியும்?
திருப்பி கூட பார்த்தேன்
இவங்க பாட்டுக்கு எல்லாருமே இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தா அசிங்கப்படாமல் எப்படி நம்ம படிக்கிற குழந்தைங்க எப்படி இந்த வழியாக போக முடியும்?
உங்கள்கிட்ட பேசி
நாங்களும் எவ்வளோ தடவை சொல்லி பார்த்துட்டோம்.
நிறைய ஆர்டர் எதுவுமே பண்ணாம வச்சுட்டு இருக்கிறீங்க.
கொடுத்த ஆர்டர் என்னன்னா, அங்கிருந்து ஆர்டர் நான் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து என்னாச்சுன்னா, வர வழியில அதுக்குள்ள என்ன ஆப்போசிட் பார்ட்டி வந்து பிரச்சனை பண்ணி கடையை நீக்கக்கூடாது
எனக்கு தெரியலங்க, ஆப்போசிட்னா கொளத்தூர் ஜனங்களா இல்ல வெளியூர் ஜனம்?
சொல்லி அந்த
சார் அதுக்கு பத்தி எனக்கு கவலை இல்ல.
அதான் வெயிட் பண்ணி ஆர்டர் க்ளோஸ் பண்ணுட்டாங்க.
வெளியூர் ஜனங்க சண்டை போடுறாங்களா இல்ல? இன்னைக்கு இங்க அங்க ஜனங்க 12,000 பேர் 15,000 பேர்
ஆர்டர் அன்னைக்கோட
இங்கதான் நாங்க கேக்குறோம்.
பாதிக்கிறான்.
இங்க உங்களுக்கு இங்க எடுக்க சொல்லி ஆர்டர் வந்தது இல்ல, அதைத்தான் கேக்குறோம்.
அங்க மொத்தம் 500 பேர் 100 பேர்னு சொல்லிடுறீங்க. ஸ்ட்ரைக் பண்ணது யாரு? எந்த ஊருங்க? நங்கவள்ளி வனவாசியில இருந்து வந்திருக்காங்க. கொளத்தூர் பேர் அடிச்சுக்கோ. நங்கவள்ளி வனவாசிக்கு என்ன பிரச்சனைங்க?
ஏங்க இதுல அந்த மாதர் சங்கம் வந்து எப்படின்னா எங்கேயோ ஒரு ஓரமா போற ஒரு கடைக்கு வந்து போராட்டம் பண்றாங்க. ஆனா இங்க பஸ்
இங்க ஏன் போட மாட்டேங்கிறாங்க?
இங்க வந்து அதே மாதர் சங்கம் இங்க வந்து பண்ணலாம் இல்லையா?
ஸ்டாண்ட்ல இவ்வளவு நானே சொன்னேங்க, ஒரு பத்திரிகைக்காரனா அவங்க கிட்ட நானே கேட்கறேன், அது இதுக்கு ஏன் வந்து போராடல அப்படின்னா வரல, எங்களுக்கு டேட் இல்ல, 6 மாசம் ஆச்சு.
இல்லீகல் பார் ஏன் வச்சுட்டு இருக்காங்க?
அந்த இல்ல, அந்த பார் யார் நடத்துறது அனுமதி கொடுத்தது யாருங்க?
ராஜேந்திரன் ராஜேந்திரன் கட்சிக்காரர்.
சரிங்க, அது நோட்டீஸ் வந்திருக்கேன். இப்போ ஈவோட்ட சொல்லிட்டோம், அது இப்போ நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. இடத்துக்காரருக்கும் அவங்களுக்கும் அனுப்பிடுவாங்க.
தலைவரே.